நாட்டை கட்டியெழுப்பதற்கான சிறந்த வேலை திட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தியே கொண்டுள்ளதாகவும் அந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவரும் அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். காலி சமநல விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மக்கள் விடுதலை முன்னணியும் ஜனாதிபதியும் இணைந்து எங்களின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட நேரத்தில் பொய்யான வதந்திகளை பரப்பி பேஸ்புக் மற்றும் பல்வேறு இணையதளங்களில் பணத்தினை வழங்கி நாங்கள் ஒன்றாக சேர்க்கின்றோம் என போலி பிரச்சாரம் செய்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் வெற்றியின் பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இந்நாட்டில் இருநூற்றி இருபது லட்சம் பொதுமக்களுடன் இணைவோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம். இந்த நலிந்த மற்றும் மிகவும் ஊழல் நிறைந்த அரசியல் கட்சிகளில் நாங்கள் செல்ல மாட்டோம். தலைவனும் திசை காட்டியும் தலைவன் ஒன்று சேர பெரும் ஆசை. அவர்கள் விரும்பினால் சேரலாம். எக்காரணம் கொண்டும் நாட்டை சீரழிக்கும் கும்பலுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இணையாது என்றார். ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில் ஆஸ்திரேலியா அணி தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. இரண்டாவது இடத்தில் இந்தியாவும் மூன்றாவது இடத்தில் இங்கிலாந்தும் உள்ள நிலையில் இலங்கை ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. அதேவேளை இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான டெஸ்ட் போட்டி நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளது. ஒலிம்பிக்கில் மூன்று முறை தங்கப்பதக்கம் வென்றுள்ள பாகிஸ்தான் ஹாக்கி அணி தற்போது கடும் நிதி சிக்கலில் இருந்து வருகின்றது. ஆசிய சாம்பியன் கிண்ண ஹாக்கி தொடரில் அடுத்த மாதம் சீனாவில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் ஹாக்கி அணி சீனாவில் நடைபெறும் ஆசியன் சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் விளையாட கடன் வாங்கி டிக்கெட்டுகளை பயன்படுத்தி பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் ஹாக்கி சம்மேளன தலைவர் தாரிக் டிகியோ கூறுகையில், இந்த தேசிய விளையாட்டுக்குரிய அந்தஸ்தும் மரியாதையும் ஹாக்கிக்கு வழங்கப்படவில்லை. இப்போது தேசிய விளையாட்டில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. வளர்ந்து வரும் நிதி சிக்கலின் மத்தியில் நாட்டில் ஹாக்கி திட்டத்தை புதுப்பிக்க சிறப்பு மானியத்தை வழங்க வேண்டும் என பிரதமர் ஹவாஸ்கரிடம் வலியுறுத்தியுள்ளனர். எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்குள் ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகள் நாட்டுக்கு கிடைக்கும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் கடவுச்சீட்டு விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு தீர்வு கிடைக்கும் எனவும் இதுவரை புதிய கடவுச்சீட்டுகளை வழங்குவது நாளாந்தம் ஆயிரமாக இருக்க வேண்டும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் புதிய லத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக திணைக்களம் அறிவித்த நிலையில் இந்த முயற்சிக்காக ஒப்பந்தம் சர்வதேச நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமந்தொல்வா பகுதியில் விடுதி அறையொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டதாக சீதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சேரங்கடை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஒருவர் ஆவார். கொலை செய்த சந்தேக நபருடன் குறித்த பெண் அமந்தொழுவ பகுதியில் விடுதி அறையொன்றில் தங்கியிருந்தமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலும் கொலை செய்த நபரை சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவின் ஜோர்ஜியாவில் புதன்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இரண்டு மாணவர்கள், இரண்டு ஆசிரியர்கள் உட்பட நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளார். அதேவேளை பதினான்கு வயது சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளான். பாரோ கவுண்டியில் வீட்டரில் உள்ள அப்பச்சி பாடசாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை வளாகத்தில் உள்ள அதிகாரிகள் அந்த சிறுவனை கைது செய்துள்ளனர். குறித்த சிறுவன் பாடசாலையில் துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொள்வது எவ்வாறு என இணையத்தில் தேடியமை தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எஃப் பி ஐயின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டான் என தகவல்கள் வெளியாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரம் மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலையிலே துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. ஓரிரு நிமிடங்களில் சட்ட அமுலாக்கல் அதிகாரிகள் அந்த பகுதிக்கு வந்து சேர்ந்துவிட்டு பாடசாலைக்கு என நியமிக்கப்பட்ட இரண்டு உத்தியோகத்தர்களும் அங்கு காணப்பட்டனர். அவர்கள் உடனடியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சிறுவனை எதிர்கொண்டனர் என ஹெவிப் தெரிவித்துள்ளனர். அந்த சிறுவன் உடனடியாக சரணடைந்தாள் என அவர் தெரிவித்தார். தேர்தல் பிரச்சார காலத்தில் பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது குறித்து டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் கடும் கரிசனை வெளியிட்டுள்ளது. பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது குறித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்காவின் நிறைவேற்று பணிப்பாளர் நிதிசானி பெரேரா தெரிவித்துள்ளார். முன்னூறு முறைப்பாடுகள் தொடர்பில் ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது குறித்து பொதுமக்கள் விரக்தியடைந்துள்ளனர். அரசியல் நோக்கங்களுக்காக பொது சொத்துக்கள் பயன்படுத்துபவர்களுக்கு பொறுப்பு குரலுக்கு உட்படுத்துவது குறித்து மக்கள் ஆர்வமாக உள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். உலகின் மிக குறைந்த பிறப்பு விகிதத்தை எதிர்கொண்டுள்ள தென்கொரியா அதன் மக்கள் தொகையில் வீழ்ச்சியை மாற்றியமைக்கும் முயற்சியில் இப்போது நிதி ஊக்குவிப்புக்கு திரும்பியுள்ளது. புசானில் உள்ள சாகா மாவட்டம் திருமணம் செய்து கொள்வதற்கு குழந்தைகளை பெறுவதற்கும் இப்போது குடியிருப்பாளர்களுக்கு முப்பத்தி எட்டாயிரம் அமெரிக்க டாலர் வரை வழங்கும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முயற்சியானது நாட்டில் சுருங்கி வரும் மக்கள் தொகையை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும். தென்கொரியாவில் கருவுறுதல் விகிதம் இப்போது ஒரு பெண்ணுக்கு சைபர் தசம் ஏழு இரண்டு குழந்தை என்ற குறைந்த நிலையில் உள்ளது. இந்த நிலையில் புதிய முயற்சியானது குடும்ப வாழ்க்கையை மேலும் சிறப்பாக மாற்றுவதற்காகவும் நிதி ரீதியான நிலைமையாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் நாட்டின் மக்கள் தொகையின் நெருக்கடியை சமாளிப்பதற்கும் இளைஞர்களை திருமணம் செய்து குடும்பங்களை தொடங்குவதற்கும் ஊக்குவிப்பதன் மூலம் மக்கள் தொகையை அதிகரிப்பதற்கான ஒரு பரந்த மூலோபாய ஒரு பகுதியாகும்.
இளம் பெண்ணின் டிக்டாக் வீடியோக்களை பார்த்து ஏமாந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாவை பறிகொடுத்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்து தற்போது சுவிஸ் நாட்டில் வசிக்கும் ஐம்பத்தி இரண்டு வயதான நபரே இச்சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் இருபத்தி ஐந்து வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண்ணொருவரின் பேரில் அவருடைய வாட்ஸ்அப் கணக்கு டிக்டாக் வீடியோக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அதையடுத்து அவர்கள் இருவரும் தொடர்பாடல்களை ஆரம்பித்துள்ளனர். டிக்டாக் கணக்கில் நிறைவேற்றப்பட்ட படங்களும் சுவிஸில் உள்ளவருக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அவரும் தனது படங்களை பரிமாறிக்கொண்டுள்ளார். இந்த தொடர்பாளர் இறுக்கமடைந்த பின்னர் அந்த பெண் பல்வேறு தேவைகளை கூறி சுவிஸில் உள்ளவரிடம் பணம் பெற்றிருக்கின்றார். டிக்டாக் கணக்கு உள்ள அதே பெயரை கொண்ட வங்கி கணக்குக்கு இந்த பணம் பரிமாற்றம் நடந்திருக்கின்றது. சுவிஸில் உள்ளவரும் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரையில் கொடுத்திருக்கின்றார். அதன் பின்னர் அந்த பெண்ணின் தொடர்பாடல் குறைய ஆரம்பித்துள்ளது. ஒரு கட்டத்தில் சுவிஸில் உள்ளவருக்கு சந்தேகம் ஏற்பட அவர் யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீஸ் அதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டிக்டாக்கில் உள்ள பெண்ணை கண்டுபிடித்து அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணையில் அவருக்கு இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. அதையடுத்து வங்கி கணக்கு இலக்கத்தை வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அரியலையை சேர்ந்த பெண்ணொருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்த போது பணத்தை மீள வழங்குவதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். தேர்தல் காலங்களில் கூட பட்டினி போடும் வேலையில்தான் அரசு செயற்பட்டு வருகின்றது என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட கடற்பிரதேசங்களை அண்டி சில பகுதிகளில் அந்நிய மீனவர்கள் சட்டவிரோதமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராஜா ரவிகரனுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து நேற்றைய தினம் இரவு சம்பவ இடத்துக்கு சென்று நேரடியாக பார்வையிட்ட பின்னரே இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு, கொக்குலாய், கர்நாடகேணி, கொக்கு தொடுவாய் ஆகிய பகுதிகளில் கடற்பரப்புக்கு நேராக சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் பல நூற்றுக்கணக்கான படகுகள் வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், சுருக்கு வலை என அத்துமீறி நுழைந்து தொழில் செய்வதால் எங்களுடைய மீனவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறது. தேர்தல் காலங்களில் கூட எங்களை பட்டினி போடும் வேலையில்தான் அரசு செயற்பட்டு வருகின்றது. இவ்வாறான மோசமான செயற்பாடுகளை செய்ய இந்த அரசு தான் உடந்தையாக இருக்கின்றது என தெரிவித்தார். வடக்கு கிழக்கு பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான பிரச்சினைகளுக்கு பதில் வழங்க தான் தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது குறித்து ஊடகம் ஒன்றுக்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சினைகளுக்கு நிச்சயமாக ஒரு பதில் வழங்க வேண்டும். தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து ஆணைக்குழுக்களை நியமித்துக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. இதற்கு பதில் வழங்க வேண்டும். அந்த பதிலை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். நான் ஜனாதிபதியானதும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வேன் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கொழும்பு துறைமுக அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாண பணிகளின் போது கொழும்பு துறைமுக காவல் நிலையத்துக்கு முன்பாக உள்ள சுற்றுவட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட மனித எலும்பு குழு தொடர்பில் அகழ்வு பணி இன்று ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டுள்ளார். துறைமுக காவல்துறையினரின் கோரிக்கைக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவான் ஒருவரின் மேற்பார்வையிலும் தொல்லியல் திணைக்கள அதிகாரி மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகள் ஆகியோரின் பங்களிப்புடன் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு துறைமுக காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை குறித்து இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நேற்று விளக்கம் அளித்துள்ளார். இலங்கையின் பணவீக்கம் ஐந்து சதவீதமாக தற்போது குறைக்கப்பட்டுள்ளதுடன் கொள்கை வட்டி வீதத்தையும் குறைக்க முடிந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய வங்கி சட்டம் மற்றும் அதனை ஒழுங்குபடுத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட புதிய சட்டங்கள் வங்கி கட்டமைப்புகள் பாரிய அனுகூலமாக அமைந்துள்ளதாகவும் மாற்று விகிதத்தை ஸ்திரப்படுத்துவதன் மூலம் ரூபாய் வலுப்படுத்த முடிந்ததாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற இரு வேறு விபத்துகளில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கிளிநொச்சி ஏனையின் வீதியில் பரந்தன் பகுதியில் இரண்டு உந்துருளிகள் ஒன்றுக்கொன்று மோதுண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் இரண்டு பேர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் நேற்றிரவு பயணித்த உந்துருளியொன்று வீதியை விட்டு விலகி கால்வாய்க்குள் விழுந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்துக்கள் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பின்னத்துவம் மற்றும் இமதுவ பகுதிகளுக்கு இடையே பார ஊர்தியொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக மாத்தறை நோக்கி செல்லும் வீதி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றைய தினம் புதன்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட ஐவர் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதல் மேற்கொண்டவர்களை கைது செய்ய வேண்டும் என கூறி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் அயலவர்களும் இணைந்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் முன்பாக இரவு கூடியிருந்தனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவிக்கையில், ஆறு பேர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று இரவு வீட்டுக்கு வந்து இருவர் வழியில் காவல் நீக்க ஏனைய நால்வரும் வீட்டுக்குள் நுழைந்து வீட்டில் இருந்த ஐந்து வயதான தன் மகனை தாக்கினார்கள். பின்னர் எனது சகோதரி குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடத்தினர். அதனை தடுக்க சென்ற சகோதரனையும் தாக்கினார்கள். அங்கிருந்த எனது மற்ற மகனையும் தாக்கினார்கள். நாங்கள் அவல குரல் எழுப்ப வீட்டில் நின்ற எனது மோட்டார் சைக்கிளை தள்ளி விழுத்தி கதிரைகளை அடித்து உடைத்து வழி தகரங்களையும் பிடுங்கி அட்டகாசம் புரிந்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
வன்முறை கும்பலின் தாக்குதலுக்கு காயமடைந்த எனது சகோதரியை சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிவிட்டோம். இரவில் வீட்டில் இருக்க பயமாக இருக்கிறது. மீண்டும் அவர்கள் வந்து தாக்குதல் நடத்துவார்களோ என்ற அச்சத்தில் தாக்குதல்தாரர்களை கைது செய்யுமாறு கோரி வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் முன்பாக கூடியுள்ளோம் என தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், தேர்தல் சட்டவிரோத நடவடிக்கையுடன் தொடர்புடைய நான்கு வாகனங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தல் தொடர்பில் மொத்தம் நூற்றி எழுபத்தி மூன்று முறைப்பாடுகள் இதுவரை இலங்கை போலீசாருக்கு கிடைத்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் அடிப்படையில் அவை வன்முறை செயல்கள் தொடர்பான புகார்கள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான புகார் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரையில் தேர்தல் சட்ட மீறல் தொடர்பான நூற்றி பத்தொன்பது முறைப்பாடுகளும் வன்முறை செயல்கள் தொடர்பாக ஐம்பத்தி நான்கு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நான்கு வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் தல்துவ மேலும் தெரிவித்தார். இலங்கையில் மூன்றில் ஒரு பங்கு சிறுவர்கள் போசாக்கு குறைபாட்டின் அறிகுறியை வெளிப்படுத்துவதாக நாடாளுமன்ற விசேட குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறார்கள் போசாக்கு குறைபாடு அதிகரித்து வருகின்றது என்பது தொடர்பில் சபாநாயகரினால் நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற விசேட குழு இந்த அறிக்கையை முன்வைத்துள்ளது. இதற்கு பதிலளித்த கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த, கல்வி அமைச்சினால் தற்போது பதினேழு லட்சம் ஆரம்ப பாடசாலை மாணவர்கள் மற்றும் முன்பருவ அபிவிருத்தி நிலையங்களில் உள்ள சிறார்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் தரம் எட்டுக்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்படும் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஊட்டச்சத்து மாத மதிப்பீட்டுக்கு பிறகு நாடளாவிய ரீதியில் பொது சுகாதார மருத்துவச்சிகளால் பதிவு செய்யப்பட்ட ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் தொண்ணூற்றி ஆறு தசம் ஐந்து வீதமாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி பதினேழு தசம் ஒரு வீதம் எடை குறைவாகவும் பத்து வீதம் வளர்ச்சி குன்றியதாகவும் மற்றும் பத்து தசம் மூன்று வீதம் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு இந்த அறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளனர். நோர்வுட் வெஞ்சர் பகுதியைச் சேர்ந்த சென்ட் ஜோன் டில்லரி தமிழ் வித்தியாலயத்தில் தரம் பத்தில் கல்வி பயிலும் மாணவர்கள் காணாமல் போயுள்ளதாக நோர்வுட் போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். காணாமல் போன மாணவிகளின் அனுஜனி தந்தையான ராஜ்குமார் நோர்வுட் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். மேலும் தனஞ்சியின் கஜரூபன், சுப்பிரமணியன் தனுஷ்கர், பார்த்திபன் தியோயன் ஆகியோருடன் அனுஜன் நேற்று காலை பாடசாலைக்கு சென்று வீடு திரும்பாத நிலையில் நோர்வுட் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் நோர்வுட் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி தலைமையில் போலீசார் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உயர் நீதிமன்ற உத்தரவின்படியும் தற்போது அமலில் உள்ள சட்ட நடைமுறைக்கு அமையவும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் முதலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தவே அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் அந்த தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணைக்குழுவின் பொறுப்பு என்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். நிகழ்கால தேர்தல் நடைமுறைகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை மீளப் பெறுவதற்கு அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருந்தாலும் அது இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படவில்லை என்பதுடன் முடிந்தளவு விரைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆகவே உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எப்பாவள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தலதாக்கை கிராம வீதியில் கடியாவ சந்தியில் அருகில் நேற்று புதன்கிழமை மோட்டார் சைக்கிளுடன் வேன் ஒன்று மோதியதில் மூன்று வயது குழந்தை ஒன்று காயமடைந்துள்ளதோடு இரு பெண்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இரு பெண்கள் முப்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி எட்டு வயதுடைய கல்கமுவ மலுவேய பகுதியை சேர்ந்தவர்களாவார். இவர்களுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குழந்தை காயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. சாரதி உறங்கியதே வேன் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தின் போலீஸ் சார்ஜன் கடமையாற்றும் வேன் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எப்பாவள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.